VISTA திறன்மிகு மகளிரின் சேவைகளை பாராட்டி விருது வழங்கும் ஓர் அற்புதமான நிகழ்ச்சி VISTA season two premier league. இந்த வரிசையில் நாம் இன்று விருது வழங்கி பாராட்ட இருப்பது ஆன்மீக துறையில் அற்புதமான சேவைகளை புரிந்து வரும் ஓர் உயர் விருதுக்குரியவரை. VISTA சீசன் ஒன்னில் அறிவித்தது போல பல்வேறு துறை சாதனை பெண்மணிகளை அங்கீகரித்து அவர்களின் சேவைகளை பாராட்டி நாம் அளிக்கும் இந்த பிரீமியர் விருதை இப்போது பெறுபவர் திருமதி சுகன்யலட்சுமி ராம் மோகன் அவர்கள், பெண்ணாகரம். இவர் சிவா விஷ்ணு சேவா அறக்கட்டளையின் தலைவியாக இருந்து இவர் செய்த ஆன்மீக சேவைகளுக்காக சாதனை பெண்மணி என்ற விருதை பெற்றவர். தமிழ்நாடு ஆரிய வைஸ்யா மகிழா விபாக் பொருளாளர், விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பின் பொறுப்பாளர், பாரதிய ஜனதா கட்சியின் பெண்ணாகரம் ஒன்றிய துணைத் தலைவர், தருமபுரி மாவட்ட மகளிரணி துணைத் தலைவர் என தனது பொறுப்பை சிறப்பாக செய்து வருகிறார். அப்படிப்பட்ட சேவை பெண்மணி சுகன்யலட்சுமி ராம் மோகன் அவர்களுக்கு விஸ்டாவின் இந்த அங்கீகார விருது அளித்து கௌரவிப்பதில் VISTA பெருமை கொள்கிறது. VISTA வைஷ்ய ஆன்மீக ஜோதி என்ற டைட்டிலில் இவருக்கு விருது வழங்கி கௌரவிக்கின்றோம். வாழ்த்துக்கள். திருமதி சுகன்யலட்சுமி ராம் மோகன் அவர்களுக்கு இவர் தம் சேவையை அங்கீகரித்து VISTA சார்பாக இந்த விருதுக்கு பரிந்துரை செய்த நமது VISTA founder Missus Praveena Arun அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.